Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி பௌர்ணமி டே, ஃபுல் மூன் டே சொல்லுவோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி எனர்ஜி வந்து ரொம்ப ஹையாக இருக்கும். உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் பிளஸ்ஸிங் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ரீடிங் கொடுக்குறேன். இது வந்து கலெக்டிவ் ரீடிங், ஜென்ரல் ரீடிங், ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங் கிஃப்ட் வச்சுருக்காங்க. இதில் வந்து ரெண்டு பைல் வச்சுருக்கேன், பைல் ஒன், பைல் டூ, ஓகேவா? உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த பைலை வந்து நீங்கள் வந்து கண்களை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரீத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த நம்பர் ஒன், நம்பர் டூ, இது ரெண்டுத்தில் எது உங்களுக்கு சூஸ் பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிவிட்டு அந்த பைலை பாருங்கள், ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, சவால்கள் என்ன, யூனிவர்ஸ் அவங்களுக்கு என்ன சர்ப்ரைசிங் கிஃப்ட் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். பைல் ஒன் சூஸ் பண்ணவங்க நீங்கள் ஃபயர் எலமெண்ட் ராசியாக தெரியுது, ஓகேவா? ஒரு சிலர் வந்து ஹேர் எலமெண்ட்டில் இருக்கீங்க. மிதுனம், துலாம், கும்பம், மேசம், சிம்மம், தனுஷ். அப்புறம் ஒரு சிலர் வந்து கடகம், விருச்சிகம், மீனம். இந்த ஒன்பது ராசிகளுக்கு ரொம்ப அதிகமாக ரெசனேட் ஆகுது. இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இது வந்து ரெசனேட் ஆகுது. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு துடி துடிப்பாக ஒரு ரொம்ப எனர்ஜெட்டிக்கான பர்சன், ஒரு ஆக்ஷன் ஹீரோயின் நீங்கள், ஓகேவா? இப்போ இதை பார்க்குறது ஒரு ஃபீமேல் அப்படின்னா ஹீரோயின், ஆக்ஷன் ஹீரோயின். இது வந்து பார்க்குறது ஒரு மெயில் எனர்ஜினா ஆக்ஷன் ஹீரோ நீங்கள், ஓகேவா? அந்த மாதிரி உங்களோட குவாலிட்டிஸ். நீங்கள் வந்து எந்த வி விஷயத்தையுமே வந்து ரொம்ப ஒரு அக்யூரேட்டாக, பர்ஃபெக்டாக செஞ்சு நீட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த குவாலிட்டி உங்ககிட்ட இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒரு பேலன்சிங்காக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ரொம்ப பேலன்சிங்காக இருப்பீங்க. உங்களோட விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து யாரையுமே உங்கள் விஷயத்தில் யாருமே வந்து உங்களை குறை சொல்ல முடியாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு பிரைட்டாக தெரிவிங்க. ஒரு கூட்டத்தில் நீங்கள் உட்காந்துருந்தா கூட உங்களை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு பிரைட்டான பர்சன், ஒரு ஆக்டிவாக அந்த ஒரு ஃபயர் எனர்ஜி பர்சன் நீங்கள், ஓகேவா? ஸோ அப்படி இருந்த நீங்கள் வந்து இப்போது ரொம்ப வந்து மைண்டு டிப்ரெஷனில் இருக்கீங்க. ஹெல்த் வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. ரெண்டாவது உங்களுக்கு முடிவெடுக்கிறதுல சிரமம் இருக்குது, ஓகேங்களா? முன்னெல்லாம் வந்து டிஸ்கஷன் நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டிங்கன்னா அதை ஃபோக்கஸிங்காக செஞ்சு முடிச்சிருவீங்க. பட் இப்போ வந்து டிசைட் பண்ணுறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிறீங்க. ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு கிரவுண்டிங்காக இருக்க முடியல. உங்களுக்கு வந்து ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு முடிவெடுக்க முடியல. நீங்கள் முடிவு எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் இருக்குது கைஸ். அந்த முடிவு எடுக்க தெரியாமல் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க. உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட கைடன்ஸ் இருக்குது, ஓகேவா? ஸோ ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு சிலருக்கு வந்து ஹெல்த் பாதிக்கப்பட்டிருக்கு, ஹாஸ்பிட்டல் விசிட்லாம் நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க. ஸோ உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு நர்வஸ் சிஸ்டம் பாதிப்புகள் இருக்குது, கண் சம்மந்தமான ப்ராப்ளம், கணுக்கால்களில் ப்ரா ப்ராப்ளம், ஓகேங்களா? அப்புறம் இந்த மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த கேஸ்ட்ரிக் மாதிரி, அதாவது உங்களுக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டமில் வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆனால் எப்படி உங்களுக்கு அங்கங்கே பிடிச்சிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிரச்சனைகளும் ஓடிட்டுருக்கு. ஸோ அது வந்து அடுத்த கட்டம் போக விடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுத்த கட்டம் போச்சுன்னா அது வந்து உங்களோட நர்வஸ் சிஸ்டத்தை அதிகமாக பாதிக்கும். பிரெயினுக்கு போகிற அந்த nervous system left or right பிரெயினில் ஏதாவது லாக் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வாத நோய்கள் அந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் அது வந்து ரொம்ப அவேராக இருந்து கிளியர் பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போது நீங்கள் வந்து இவ்வளோ நல்லா ஃபோக்கஸிங்காக இருந்தீங்க, உங்களுக்கு ஏன் இந்த அன்பேலன்ஸ் வந்துச்சு, உங்களுக்கு ஏன் இவ்வளோ இல்னஸ் வந்துச்சு அப்படின்னு பார்க்க போனால், ஒரு சிலருக்கு வந்து உங்களோட அதாவது மணி மணி ரிலேட்டடான ப்ராப்ளம் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஓடிட்டுருக்குற கைஸ், அதனால் இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு வந்திருக்கு. தேர்ட் பார்ட்டியாக வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளவே வந்து இருக்காங்க, ஓகேவா? உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே மணி ரிலேட்டட் ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியாக அவங்க இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ வந்து அந்த அன்பேலன்சிங் உங்களுக்கு வந்து உங்களை நீங்கள் நீங்களாவே இல்லை இப்போ, ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ எஸ், அது தேர்ட் பார்ட்டி உங்களை வந்து லாக் பண்ணுறாங்க. உங்களை வந்து ஃபர்தராக நீங்கள் எந்த விஷயங்களையும் வந்து அவங்கள மீறி மூவ் ஆன் பண்ண முடியாமல் உங்களை வந்து கட் ஒரு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதான் மன இறுக்கம். அந்த மன இறுக்கத்தின் காரணமாக தான் உங்களுக்கு அந்த இல்னஸ் எல்லாமே வந்து க்ரியேட் ஆகிருக்கு. ஹாஸ்பிட்டல் விசிட் போகிறீங்க, ரெண்டாவது அடிக்கடி வந்து போஸ்ட்போன் பண்ணுறீங்க, உங்களோட வேலைகளை தள்ளி போடுறீங்க. ஒரு வேலையை வந்து ஆன் டைமுக்கு செஞ்சு முடிக்க முடியாது உங்களால். ஏன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி இல்லை. உங்களுக்கு எனர்ஜி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா நீங்கள் வந்து ஃபயர் எனர்ஜி பர்சன், நீங்கள் நீங்கள் அவ்வளோ ஒரு ஆக்டிவான பர்சன். உங்களை வந்து இந்த அளவுக்கு லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Yes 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 இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு நீங்கள் வந்து சட்டு சட்டுன்னு கோவப்படுவீங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து ஆக்ஷனில் இறங்கியிருக்கீங்க, ஓகேவா? நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை மணி ரிலேட்டடான விஷயங்களுக்காக நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு ஜாப் ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, அதுக்கான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க ஒரு சிலர், ஓகேவா? இது கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங்.
நீங்கள் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சிலருக்கு வந்து அந்த சிக்னஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த உடல் சம்மந்தமான மனம் சம்மந்தமான அந்த பிரச்சனையினால் உங்களை வந்து மூவ் ஆன் பண்ணவே முடியல. நீங்கள் அந்த மாதிரி லாக் ஆகிருக்கீங்க. நீங்கள் அதிலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை சாதிப்பீங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சு முடிக்கணுன்னாலும் நீ உங்களால் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்க முடியும். ஓகேவா? மோஸ்ட் ஆஃப் இது வந்து உங்களுக்கு மிதுனம், துலாம், கும்பம் இவங்களுக்கு வந்து அதிகமாக ரெசனேட் ஆகுது. சிக்காக இருக்கிறவங்க நீங்கள். ஓகேவா? உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஸோ இதனால தான் மன இறுக்கம் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து ஃபைனான்ஷியலாக ஸ்ட்ரக் இருக்குது. ஸோ அது வந்து அந்த உங்களோட ஃபேமிலியில் அவங்க பண்ணுற அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூ, ஃபேமிலிக்குள்ளேவே சிலர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ பேலன்சிங் வேணும். ஃபைனான்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு பேலன்சிங்காக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அவங்களுக்காக நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்கு அதுக்கான நல்ல ஒரு இது கிடையாது, அங்கீகாரம் கிடையாது. இதுவே நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில் ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருக்குது. அதுதான் உங்களை வந்து ரொம்ப ஒரு சிலருக்கு இது மென்டல் டிப்ரெஷனை வந்து அதிகம் பண்ணுது. ஓகேவா? ஸோ நீங்கள் பேலன்சிங்காக இருக்கணும். அதுக்கான வழிகள் என்னவோ, உங்களுக்கு மெடிடேஷன் தெரிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ரேயரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து உங்களோட செவன் சக்ரா இம்பேலன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து பவர் ஆன் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து அந்த பிளாக்கேஜஸை கிளியர் பண்ணிக்கணும். உங்களோட எனர்ஜி வேறு இடத்துல அதாவது நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த நடக்கிற இந்த விஷயங்கள், உங்கள் பிஸ்னஸில் உங்களோட பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா நீங்கள் இன்டென்ஷன் ஃபுல்லாகவே வந்து அந்த மாதிரி அந்த ஃபெயிலியரை பார்த்து அந்த ஃபெயிலியர் பண்ண பர்சனை நினச்சி நினச்சி நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. உங்களோட எனர்ஜி வேஸ்ட் ஆகிட்டுருக்கு. அந்த எனர்ஜி வேஸ்ட் ஆகிற அந்த இடத்த நீங்கள் வந்து let go பண்ணணும். அதை வந்து கட் ஆஃப் பண்ணிங்கன்னா தான் உங்கள் உங்களோட விஷயத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களை உங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட ஹெல்த்தை பாருங்கள். நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாக ஒரு உங்களோட நீங்கள் எடுத்த அந்த வேலையில் ஒரு நல்ல ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிளான பர்சன் நீங்கள். அது இப்போ வந்து ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறீங்க. அதுக்கு காரணம் உங்களோட செவன் சக்ரா இம்பேலன்ஸ். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் ரைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி அந்த ஃபேமிலி சுச்சுவேஷன்லேருந்தும் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்தும் வெளியே வந்திருக்கீங்க, ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. என் நீங்கள் வந்து நியூவாக உங்களுக்குன்னு ஒரு வழியை வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க. இது ஒரு சிலர். ஓகேவா?
ஒரு சிலருக்கு வந்து இந்த ஃபைனான்ஸ் விஷயத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்கள் ஃபேமிலிலேயே உங்களுக்கு வந்து உங்களோட பிஸ்னஸ்லேயும், ஆனால் மோஸ்ட் ஆஃப் இது ஃபேமிலியில் தான் காமிக்குது. ஒரு ஃபி மெயில் ஒரு ஃபீமேல் எனர்ஜி உங்களுக்கு தேர்ட் பார்ட்டியாக உங்களை வந்து இந்த மணி ப்ளா இதை வந்து பிளாக் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ உங்களோட க்ரோத்தில் வந்து கை வைக்கிறாங்க. நீங்கள் வந்து அடுத்த மூமெண்ட் எதுவும் பண்ணாத அளவுக்கு உங்களை வந்து கட்டி போடுறாங்க. ஓகே, இது ஒரு சிலருக்கு கைஸ். ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வந்து லைஃப் பார்ட்னருக்காக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இல்லைன்னா ரீகன்சிலேஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போர்ட் பண்ணக்கூடிய மஸ்குலன் எனர்ஜி உங்களுக்கு வந்து வருவாங்க. சீக்கிரமே கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? வழிகள் திறக்கு, வழிகள், அதுக்கான வழிகள் எல்லாமே, அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் வருது. ஓகே, நீங்கள் அதுக்கு எப்படி இருக்கணும்னா ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும். ஓகேவா? உங்களுக்கான நல்ல விஷயங்கள், நல்ல கிஃப்ட்டு, திடீர்னு இப்போ நான் சொன்னேன்ல, இந்த டாப்பிக்கே வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு சர்ப்ரைசிங் கிஃப்ட் ஒன்று வரப்போகுது, உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. மேபி நீங்கள் எதிர்பார்க்குற அந்த லைஃப் பார்ட்னராக கூட இருக்கலாம். ஓகேவா? எனக்கு என்னவோ அப்படி தான் தோணுது, அப்படி தான் இங்கே ரெசனேட் ஆகுது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் அவர் வந்து, அவங்க வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருப்பாங்க. அதாவது ஒரு ஃபாதர் கேரக்டர் உங்களை வந்து நல்லா வழிநடத்தி செல்கிறவங்களா இருப்பாங்க. ஓகேவா? உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு strong inner and outer support கொடுக்கக்கூடிய பர்சன். ஓகேவா? சீக்கிரமே கம்யூனிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுதான் குட் நியூஸ், அதாவது சர்ப்ரைசிங் கிஃப்ட். ஓகே, ஒரு சிலர் வந்து உங்களோட அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது, ப்ரேயர் பண்ணுறது அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இல்லை அதுக்கான முயற்சிகள் நீங்கள் ஏதாச்சும் ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், இனி எதுவுமே நட நடக்கல, ப்ரேயர் பண்ணுறதை விட்டுட்ருக்கீங்க, அதுக்கான முயற்சிகள் இறைவன்கிட்ட கேட்குறதே ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க போல். ம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு உங்களுக்கான அந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய சோல் வராங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. நீங்கள் அந்த தேர்ட் பார்ட்டியோட லேகிங்கில் வந்து மாட்டுறீங்க, அதுலேருந்து அந்த ட்ராப், அந்த பொறியிலேருந்து நீங்கள் வெளியே வ வரணும். அந்த அதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் இருக்கு, சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. ஓகேவா? மணி இதுக்காக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, மணி ரிலேட்டடான, அதாவது நீங்கள் ஒரு ஃபைனான்ஸ்க்காகவோ ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் க்ரோத் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு சிலர் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த ஃபைனான்ஸ் வந்து நமக்கு ந நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து கொஞ்ச நாள் நல்லா க்ரோத் வரும், நமக்கு நம்ம நினைக்கிற மாதிரி நல்ல டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணுற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணலாம். அதில் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான நல்ல ஒரு ஹை க்ரோத் கிடைக்கும் ஃப்யூச்சரில்.
ஒரு சிலருக்கு ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்குது. நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு பாசம் அது வந்து உங்களுக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க. அதனால் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கிட்ட வந்து அவங்க கொடுக்குற சைன் எதையும் கவனிக்க மாட்டேன்றீங்க. ஓகேவா? அதெல்லாம் பார்க்கணும். அந்த சைன் வந்து நீங்கள் கவனித்து நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? உங்களுக்கு அந்த மாதிரி பர்சன் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கான சோலா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஆரா செக்கிங் பண்ணிக்கோங்க. உங்களோட பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்தால் ஹீல் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெஸ் வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்கள் பர்சனோட நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அனுப்புங்க. உங்களுக்கு என்ன, எதனால் இந்த பிளாக்கேஜஸ் இருக்குது, ஏன் நீங்கள் கொடுக்குற அன்பு உங்களுக்கு திரும்பி கிடைக்கல, ஏன் இன்னும் நீங்கள் அவர்கிட்ட ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கீங்க, இல்லை அவங்கக்கிட்ட ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கீங்க, கிராட்டிடியூட் பண்ணுறது கிடையாது, யூனிவர்ஸ் கொடுக்குற <laughs> விஷயத்தையும் கவனிக்கிறது இல்லை. ஓகேவா? ஒரு சிலருக்கு செவன் சக்கரா இம்பேலன்ஸ், அதுதான் அகைன் அகைன் வருது. ஸோ நீங்கள் அதை வந்து இந்த செவன் சக்கரா நீங்கள் வந்து பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட எனர்ஜி வீணாக விரயமாயிட்டிருக்கு. அந்த உங்கள் உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி உங்ககிட்ட இல்லை இப்போது. அது நீங்கள் வந்து உங்ககிட்ட வச்சுக்கிட்டீங்கனாலே யூனிவர்ஸ் இந்த கொடுக்குற இந்த பிளெஸ்ஸிங்ஸு, ஒரு சிலருக்கு நான் சொன்னேன் இல்லை சர்ப்ரைசிங் கிஃப்ட்டு, அவங்களுக்கான வந்து மெயில் எனர்ஜி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி உங்கள் லைஃப்லேயும் வந்து நீங்கள் ஒரு செலிப்ரிட்டி ஆகணும், ஒரு பெரிய வந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு வைராக்கியம் வச்சுருக்கீங்க. ஆனால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை லாக் பண்ணுறாங்க. இது ஒரு சிலருக்கு. ஓகேவா? ஒரு சிலர் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயே வந்து லேக் ஆகிட்ருக்கீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் உங்களுக்கு கிடைக்கலையே, அவங்க அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படி சொல்லி உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் இருக்குது, ஸ்ட்ரகிள் ஆகிட்ருக்கீங்க. நான் எப்படியும் அவங்கக்கிட்ட வந்து அவங்கள நான் வந்து என் வழிக்கு கொண்டு வந்துடுவேன், என் வழிக்கு அவங்கள வர வைப்பேன், நான் முயற்சி பண்ணுறேன், பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள், வேணாம் சொல்ல. அது வீணான முயற்சின்னு வந்துடுச்சுன்னா இருக்க போது நீங்கள் வந்து ஏன் தேவையில்லாமல் அந்த டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? அவங்க உங்களுக்கான பேர் தானா, உங்களுக்கான அதாவது உங்களுக்கு லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணக்கூடிய சோலா, அவங்க உங்களோட ஆரா அவங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இவங்க இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது லவர்ஸாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் வந்து இப்போ உங்களோட எக்ஸ் பர்சனாக இருக்கலாம், ரீகன்சிலேஷன் கூட மேபி இருந்திருக்கலாம். இதனால் கூட நீங்கள் நிறைய ப்ரேயரில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ வந்து ப்ரேயரை பண்ணுறதை நிறுத்திருக்கீங்க. ஓகேவா? உங்களோட முயற்சிகள் எல்லாத்தையும் நிறுத்திருக்கீங்க. நீங்கள் மறுபடியும் ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுங்க. கண்டிப்பாக உங்களை ஹீல் பண்ணிக்கிட்டு பண்ணுங்கள். உங்களோட ஆரா சக் சக்கராவை வந்து பவர் பண்ணுங்கள். உங்களோட எனர்ஜியை வந்து எல்லோரும் ஸ்பா நீங்கள் பண்ணுற விஷயமே இதுதான் கைஸ். ஓகேவா? அதனால தான் ரெண்டு மூணு இடத்துல எனக்கு அதுக்கான அந்த கார்ட்ஸ் எனக்கு வந்து கண்ணில் படுது. ஓகேவா? அதை தான் சொல்ல வராங்க. ஃபர்தராக ஏஞ்சல் மெசேஜில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏஞ்சல் மெசேஜில் ஃபஸ்ட்டு கார்டே ஹெல்த் செக்கிங் தான். ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் வேணுமாப்பா. ஸோ ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த கார்டு you are ready. நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க, சக்ஸஸை ரிசீவ் பண்ண நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க. கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன் will be change. கண்டிப்பாக நியூ டைரக்ஷன், நியூ சேஞ்சஸ் இருக்குது ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் லா லேக் ஆகி இன்னும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதனால் சொல்கிறாங்க உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. அவங்களோட ஆரா சக்கராவெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு ஆரா ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவங்களுக்காக எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுங்கள், ஸ்ட்ரகிள் பண்ணுங்கள். ஓகேவா? அவங்க உங்களுக்கு உங்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஒரு அரகன் பீப்புளாக அவங்க இருக்காங்க அப்படிங்கிறப்போ உங்கள் லைஃபே வேஸ்ட் தானே. அப்போது இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி என்ன பிரயோஜனம்? நீங்கள் மணியும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கு உங்களோட தாட் எல்லாத்தையும் அவங்க தேவையில்லாமல் அந்த பக்கம் வந்து விரயமாக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட சக்கராஸ் எல்லாம் இம்பேலன்ஸ், உங் உங்ககிட்ட உங்கள் பவர் இல்லை, அவ்வளோதான். இப்போ அவங்க ஆப்போசிட் பார்ட்டி வந்து டபுள் மடங்கில் அவங்க வந்து எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க, அவங்க வேலையை சந்தோஷமாக செஞ்சிட்ருப்பாங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்து சக்ஸஸ் போயிட்டுருக்கும். ஏன்னா நீங்கள் அவ அவரோட பவர் இல்லாமல் உங்களோட எனர்ஜியும் இல்லை அவர் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு. நீங்கள் ஃபுல் இன்டென்ஷன் அங்கெல்லாம் வச்சுக்கிருக்கீங்க. நீங்கள் உங்களோட மெடிடேஷனில் கவனம் வைக்கணுமா? அடுத்த கார்டு பாருங்கள். நான் இது இந்த ஃப்ளோவில் சொல்லிகிட்டு இருக்கேன், அடுத்த கார்டு இதுதான் கொடுக்குறாங்க. Meditation bring answer. Meditation பண்ணுங்கள். மெடிடேஷன் தெரிஞ்சவங்க ட்ரஸ்ட் பண்ணுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸை ட்ரஸ்ட் பண்ணுங்கள், இருக்காங்க. ஒரு சிலர் ரொம்ப அவசரப்படுறீங்களோ, ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவசரப்படுறீங்க, வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து காம்ப்ரமைஸ், விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுங்க. ஓகேவா? கண்டிப்பாக பிக் ஹாப்பி சேஞ்சஸ். இதை சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த லேகிங்லேருந்து நீங்கள் வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கான பெரிய விஷயம் காத்துட்ருக்கு உங்களுக்காக. நீங்கள் என்ன இப்போ வந்து ஃபைனான்ஸில் யாரோ ஸ்ட்ரக் ஆகிருக்கீங்க ஃபேமிலியில், ஓகேவா? ஒரு சிலர் ரிலேஷன்ஷிப்பில் லேக் ஆகிருக்கீங்க, ஒரு சிலர் ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக அமையப்போது. ஆனால் உங்களோட அந்த எனர்ஜி லெவலை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அந்த லாக்கிங்கை வந்து சரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? சரி, உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படுது, உங்களோட ஆரா ஸ்கேனிங் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புங்க. ஓகேவா? ஃபர்தர் டீட்டெயில் நான் தரேன், கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, உங்கள் எனர்ஜியை உங்களுக்காக யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, குருச்சரணம். God bless you.